சார்பாக அனைவருக்கும் காலை வணக்கம். இப்போ நான் வந்து அண்ணா நகர் பார்க்கிட்ட இருக்கேன். ஸோ இங்கே என்ன நடந்துருக்குன்னு பாருங்கள். ஸோ இவங்க வந்து பார்த்திங்கன்னா பாரம்பரிய உணவு விற்கிறாங்க. இவங்க பேர் அனிதா. எம்பிஏ படிச்சிருக்காங்க. பட் இவங்க எல்லாருக்கும் நல்லது போய் சேரணுன்றதுக்காக விற்றுன்னு இருக்காங்க. ஸோ இது ஒரு டப்பி இவ்வளோ.
இல்லைம்மா, கம்பு இருக்கான்னு கேட்டேன் நான்.
யாருக்கு வேணாலும் வந்து பார்த்தீங்கன்னா இதை யூட்டிலைஸ் பண்ணிக்கலாம். இவங்க கடை எங்கே இருக்குது அப்படின்னு சொன்னால் நியர்பை அண்ணா நகர் பார்க் என்ட்ரன்ஸ் உங்களுக்கு இருக்கும். இதோ எப்போனா 14 செப்டம்பர் 2025 சண்டே இன்றைக்கி இங்கே விற்கிறாங்க. எல்லா நாளும் அங்கே விற்கிறாங்க. ஸோ அந்த பொங்கல்லாம் அப்படி பார்த்தீங்கன்னா டெய்லியும் மாறின்னு இருக்கும் ஒவ்வொரு நாளும்.
வெயிட்
இது வந்து பார்த்திங்கன்னா
நல்லா வெயிட் வரும். இது நல்லா வெயிட் லாஸ் பண்ணி கொடுக்கும். வெயிட் லாஸ் பண்ணணுன்றவங்க கருப்பு கவுனி
இது கருப்பு கவுனி, இது வந்து கருப்பு உளுந்து கஞ்சி, கருப்பு கவுனி கஞ்சி.
கூலிக்கலாமா?
இது வந்து அம்மா இது என்னம்மா?
மாப்பிள்ளை சம்பா
மாப்பிள்ளை சம்பா. இது மூணு ரெகுலராக கிடைக்கும்.
ரெகுலரா கிடைக்கும்.
இது வந்து மாறினே இருக்கும், எவ்ரிடே மாறிட்டே இருக்கும்.
மில்லட் பொங்கல் எவ்ரிடே மாறிட்டே இருக்கும். ஒரு நாள் திணை பொங்கல், ஒரு நாள் சாமை பொங்கல், ஒரு நாள் வரகு, ஒரு நாள் குதிரைவாலி, அந்த மாதிரி மாறிட்டே இருக்கும்.
ம் ஓகே.
Thank you.
இவங்க வந்து பார்த்தீங்கன்னா எத்தனை மாதமாக பண்ணுறீங்க?
ஒரு 3 மந்த்ஸ் பண்ணிட்டு ஃபர்ஸ்ட் ஒரு 1 மந்த் பண்ணிட்டு கருப்பு உளுந்தங்கஞ்சி ஃபர்ஸ்ட் 1 மந்த் பண்ணும்போது அந்த அளவுக்கு எனக்கு ரிசல்ட் தெரியல.
3 மந்த்ஸாக பண்ணிட்டு. ஆ ம்
ஃபர்ஸ்ட் கருப்பு கவுனி கஞ்சி மட்டும் தான் போட்டேன் நான்.
ம்
அதுக்கப்புறம் கஸ்டமர்ஸும் என்கிட்ட வந்து கேட்டுக்கிட்டாங்க, எனக்கு கருப்பு உளுந்த கஞ்சி வேணும்னு சொல்லி கேட்டாங்க.
ம்
அதுக்கப்புறம் கருப்பு உளுந்த கஞ்சி கொடுத்தது. அதுக்கப்புறம் மறுபடியும் கஸ்டமர்ஸ் மாப்பிள்ளை சம்பா கஞ்சி பண்ணி தர முடியுமா, கஞ்சி யாருமே பண்றது கிடையாது, ஸோ வீட்டுல எங்களுக்கு பண்றது கஷ்டமா இருக்கு, நீங்க பண்ணி கொண்டு வர முடியுமா, எங்களுக்கு எதுவும் ஆட் பண்ண முடியுமா?
ம் எதுக்காக இது மாரிலாம் இந்த பிஸ்னஸ் பண்ண ஆரம்பிச்சிங்க? என்ன படிச்சிருக்கீங்க?
நான் MBA HR பண்ணிருக்கேன்.
ஏதாச்சும் படிச்சிருக்கீங்க. ஆ எங்கே தங்கியிருக்கீங்க?
MMDA colony Arumbakkam.
காரணியில். ஓகே. எதுக்காக இதெல்லாம் பண்ண ஆரம்பிச்சிங்க?
என் மூலியமா யாருக்காவது அவங்களுக்கு இருக்கிற பாடியில இருக்கிற ப்ராப்ளம் சரியாகணும், ஏதாவது ப்ராப்ளம் வராம தடுக்கணும்.
உங்களுக்கு என்ன சரியாச்சு இதில்? உங்களுக்கு என்ன சரியாச்சு?
எனக்கு வந்து பீரியட்ஸ் ப்ராப்ளம் இருந்தது, ரொம்ப வெயிட் ரொம்ப இருந்தது, அதுக்கப்புறம் சுகர் பார்டர்ல இருந்தது, தைராய்டு இருந்தது.
ம்
ஸோ இது எல்லாமே எனக்கு வந்து 10 இயர்ஸ் பேக் இருந்துச்சு.
ம்
அதுக்கப்புறம் நான் வந்து ஏகப்பட்ட நான் அப்போ வந்து ஐடியில் ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன். எனக்கு rotational shift, so night shift, morning shift, நான் செகண்ட் ஷிஃப்ட், இந்த மாதிரி ரொட்டேஷனல் ஷிஃப்டாக ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன். அப்போ இந்த ஹார்மோன் இம்பேலன்ஸாக இருந்தது. ஸோ எனக்கு ரொம்ப சிவியரான ப்ராப்ளம் வந்துருச்சு. நான் ஏகப்பட்ட ஹாஸ்பிட்டல் வந்து 1 இயர் 2 இயர்ஸாக மாஸ்டர் செக்கப்பு, இந்த hospital, lady hospital, fertility hospital, அப்புறம் நிறைய லேடி டாக்டர்ஸ் எவ்வளவோ பார்த்து எவ்வளவோ டேப்லெட் சாப்பிட்டேன். எல்லாமே சாப்பிடும் போது எனக்கு சரியாகுதே தவிர அகெயின் எனக்கு சைக்கிள் வரும்போதோ இல்லை அகெயின் வந்து எனக்கு ஏதாவது சாப்பிடும் போதோ என்னால் கொஞ்சம் தூரம் கூட நடக்க முடியாது, ஒரு மாடிப்படி கூட அந்த அளவுக்கு எனக்கு வெயிட் இருந்துச்சு. அதுக்கப்புறமேட்டு சாப்பிடுறப்போ கரெக்டா ஆச்சு. அதுக்கப்புறம் மறுபடியும் எனக்கு அந்த ப்ராப்ளம் வந்துட்டே தான் இருந்துச்சு. எனக்கு ஒரு டாக்டர் தான் எனக்கு சஜெஸ்ட் பண்ணாங்க, மில்லட் சாப்பிடுங்க, வெயிட் கம்மி பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு. நான் எவ்வளவோ வாக் பண்ணேன். ஆக்சுவலா ஓப்பனா சொல்லணும்னா எவ்வளவோ வாக் பண்ணேன், எக்ஸசைஸ் பண்ணேன், எவ்வளவோ நிறைய சாப்பாடு கம்மி பண்ணேன். அப்படியாவது வெயிட் கம்மி ஆகுமான்னு சொல்லிட்டு எதுவுமே எனக்கு வெயிட் கம்மி இல்லை, வெயிட் லாஸும் ஆகல, உடம்பும் கியூர் ஆகல. எனக்கு எப்ப நான் மில்லட்ஸை வந்து கண்டினியூஸா, அதாவது கரெக்டா நான் மில்லட்ஸ் மட்டுமே எடுத்துக்கிட்டேனோ,
மில்லட்ஸ்ன்றீங்க, எனக்கு தமிழ் மட்டும் தான் தெரியும்னா என்னத்த சொல்லுவீங்க அப்போ?
சிறுதானியம் சிறுதானியம் மட்டும் தான் நான் எடுத்துக்கிட்டேன்.
அப்படி சொல்லுங்கள். ம்.
சிறுதானியம்னா ஒன்னே ஒண்ணு மட்டும் கிடையாது. இந்த கம்பு, கேழ்வரகு, திணை, சாமை, வரகு, குதிரவாளி. இப்ப புதுசா எடுத்துக்கிறவங்களுக்கு வந்து உடனடியா மொத்தமா ஒயிட் ரைஸை கம்மி பண்ண முடியாது. ஆக்சுவலா இது நான் பண்ணது, எனக்கு நடந்தது. ஒரேடியா நான் கம்மி பண்ணவும் இல்லை. ஸோ ஒரு கப்பு, ஒரு நாளைக்கு ஒரு கப் மட்டும் ரைஸ், மீதி எல்லாம் பாத்தீங்கன்னா இந்த திணை, சாமை ஒரு ஒரு நாளைக்கு ஒண்ணு ஒண்ணு சாப்பிட்டேன். டெய்லி எல்லாமே எடுத்துக்க கூடாது. ஒரு ஒரு நாளைக்கு ஒண்ணு ஒண்ணு எடுத்துக்கிற மாதிரி எல்லாத்தையுமே மிக்ஸ் பண்ணி நான் எடுத்துக்கிட்டேன். ஸோ அதுக்கப்புறமேட்டு எனக்கு 1 மந்த்லேயே பயங்கர ரிசல்ட் தெரிஞ்சிச்சு எனக்கு. எனக்கு அப்புறம் ஒரு 3 மந்த்து பயங்கர வெயிட் லாஸ், ஹெல்தியான வெயிட் லாஸ். எனக்கு இருந்த எல்லா ப்ராப்ளமுமே எங்க போச்சுன்னு எனக்கு தெரியல. ஆக்சுவலாக தைராய்டு டேப்லெட் பொறுத்த வரைக்கும் லைஃப் லாங் போடணும்னு சொல்லுவாங்க. ஆனா நான் எனக்கு அந்த அந்த பீரியட்ல மட்டும் தான் நான் எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் அது எங்க இல்லவே இல்லை எனக்கு சுத்தமா. எனக்கு அது முடிஞ்சு 10 இயர்ஸ் ஆச்சு. எனக்கு இன்னைக்கு ஒரு குழந்தை இருக்கான் சக்சஸ்ஃபுல்லா. ஆமா,
இப்போது இந்த ப்ராடக்டை எல்லாத்தையும் எதுவுமே ரீச் பண்ணுறதுக்கு உங்களால் முடிஞ்ச முயற்சி பண்ணுறீங்க.
கண்டிப்பா பண்ணிட்டே தான் இருப்பேன் சார்.
ரைட். நான் என்ன சொல்கிறேன்னா, ஞானதானமும் இதை பார்ட்டிசிபேட் பண்ணணும் அப்படின்னு நினைக்குது.
நான் இதை விட மாட்டேன்.
உங்களுடைய பதில் என்ன?
தாராளமா பண்ணலாம் சார். ஆனா நானும் இதை பண்ணணும்னு நினைக்கிறேன். அதான்.
நீங்களும் பண்ணுங்கள் உங்கள் பிராண்டில், எனக்கும் சப்ளை பண்ணுங்கள்.
ம்.
என்ன பண்ணுதுன்னு பார்க்கலாம்.
தாராளமா பண்றேன் சார்.
நெக்ஸ்ட்டு நான் வந்து உங்கள் ப்ராடக்டை வந்து பார்த்திங்கன்னா இதுமாரி பண்ணணும்னு ரொம்ப ஆர்வத்தோடு இருக்கிறேன்.
தாராளமா பண்றேன் சார். ம்.
இது எல்லாருக்கும் பிரயோஜனமாகவும் இருக்கும்.
ஓகே,
கரெக்டாக? இதனால தான் உங்களை யூடியூப்பில் வந்து இதை எடுத்து அப்லோட் பண்ணலாமா? உங்கள் பர்மிஷனோடு தான் பண்ண முடியும்.
தாராளமா பண்ணலாம் சார்.
ஓகே,
என் மூலியமா ஒருத்தவங்களுக்கு வந்து உடம்பு நல்லா ஆகுது அப்படிங்கிறது தான் என்னுடைய சக்சஸ்ன்னு நான் நினைக்கிறேன்.
அப்படியா? Very good.
ஆமா.
நான் வந்து பார்த்தீங்கன்னா என்னால் முடிஞ்ச சப்போர்ட் உங்களுக்கு தரேன்.
Thank you,
first இப்போ வீடியோவில் போட்டுறேன். நெக்ஸ்ட்டு ப்ராடக்ட்டை பற்றி நம்ம தனியாக பேசுவோம்.
thank you, thank you, thank you. Okay, இது வந்து அண்ணா டவர் ஆண்ட தான் இருக்கு. நீங்க ஆல்ரெடி சொல்லிட்டீங்க.
ஆமாம். இல்லை நீங்களும் சொல்லிடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அண்ணா டவர்லாம் பார்க்கு பக்கத்தில், ஐயப்பன் கோயில் பக்கத்தில்.
அதான் இப்போதைக்கு அதான் ஐயப்பன் கோயில் ஸ்ட்ரீட்ல டவர் பக்கத்துல தான் இருக்கிறோம்.
ஆ ஆமாம்.
வேணுன்றவங்க வந்து ஆன்லைன்லயும் ஆர்டர் பண்ணலாம்.
ம்.
இல்ல சார் கிட்ட நான் ஆல்ரெடி இப்ப பண்ணிட்டு இருக்கேன் சார்.
ஆன்லைனில் பண்ண முடியுமா? ஓகே.
ஆமா, இப்ப ஆன்லைன்லனா டெலிவரி கேட்கறவங்களுக்கு 1 கிலோமீட்டருக்குள்ள நான் டெலிவரி கொடுத்துட்டு வந்துட்டு இருக்கேன்.
எதில்? ஆ ஓகே.
அதுக்கு 1 கிலோமீட்டருக்கு அப்பார்ட் ஃப்ரம் தட்னா நான் தன்சோல புக் பண்ணி கொடுத்துட்டு இருக்கேன். இப்போ கொடுத்துட்டு தான் நான் வரேன்.
கொடுத்துட்ருக்கீங்க. ஓ
இப்போ எங்க அப்பா தன்சோ நான் புக் பண்ணிடுவேன், எங்க அப்பா கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ இப்படிதான் நான் பண்ணிட்டு இருக்கேன்.
ஓகே.
இப்ப அதுலயும்
நான் என்ன கேட்குறேன், தமிழ்நாடு ஃபுல்லாக இது ரீச் ஆகணும்னா என்ன பண்ணணும்?
தமிழ்நாடு ஃபுல்லா ரீச் ஆகணும் அப்படின்னா சோஷியல் மீடியா தான் சார் ஒரே வழி.
சோஷியல் மீடியா ரைட்டு. ப்ராடக்ட்டை பண்ணி இங்கேருந்து நம்ம தமிழ்நாடு ஃபுல்லாக அனுப்ப முடியுமா? நம்ம மார்னிங் ப்ரிப்பேர் பண்ண தமிழ்நாடு ஃபுல்லாக அனுப்ப முடியாதுல்ல. அந்தந்த ஏரியாவில் நம்ம பண்ணணும்.
அந்தந்த ஏரியால பண்ணலாம்.
ஸோ 39 ஆமாம். ஆ.
இதுக்கு நெக்ஸ்ட் லெவல் போகணும். ஏன்னா இப்பதான் வந்து நான் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன் இல்லைங்களா? இதுக்கு அடுத்து பவுடர் ஃபார்மேட்லயும் கொடுக்கலாம். ஸோ அது அப்படி கொடுத்தா நம்ம எங்க வேணும்னாலும் நம்ம வேர்ல்ட் வைட்ல வந்து கொடுக்க முடியும்.
ம்.
எல்லாருமே அதை சாப்பிட முடியும்.
ஃபுட் ப்ராடக்ட்ன்னும் போது சில சர்டிஃபிகேட்ஸ்லாம் கவர்மெண்ட் வந்து ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் வச்சிருக்குது.
கண்டிப்பா, கண்டிப்பா, கண்டிப்பா சார்.
அது மாதிரிலாம் எடுத்து வச்சிருக்கீங்களா?
அண்டர் ப்ராசஸிங்ல இருக்கு சார்.
அண்டர் ப்ராசஸிங்கில் இருக்குது.
அதுவும் நான் அண்டர் ப்ராசஸிங்ல இருக்கு.
ரைட். நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, ஞானதியான மையம்ன்ற பிராண்டில் உங்கள் ப்ராடக்ட்டையும் நான் வந்து எடுத்துன்னு போகிறதுக்கு விருப்பப்படுறேன்.
ம்.
அது நம்ம ரெண்டு பேருக்குள்ள என்ன ஏதுன்னு பேசிப்போம், டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்லாம்.
Okay, sure.
So என்னால் முடிஞ்ச முயற்சிகள் நானும் பண்ணுறேன், நீங்களும் பண்ணுங்கள்.
Okay, okay.
உங்களுடைய முயற்சிகள் வெற்றியடை ஞான தியான மையத்தின் சார்பாக வாழ்த்துக்கள்.
ரொம்ப ரொம்ப thank you.
அது இல்லாமல் நாங்கள் வந்து ஆன்மீகமாக எல்லாரையும் அப்படி தான் பார்க்குறோம்.
ம்.
அன்பே சிவம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் இறைவனே, மதம் மதிப்போம், மனிதம் காப்போம்.
ஓகே.
வாழ்க வளமுடன், வாழ்க நலமுடன்.
ஓகே. இத பார்த்துட்டு யாராவது ஒருத்தர் வீட்ல ட்ரை பண்ணாலும் அது என்னோட சக்சஸ் தான் நான் நினைக்கிறேன்.
ரைட். நீங்கள் யூடியூப் சேனல் தனியாக வச்சுருக்கீங்களா?
வச்சிருக்கேன் சார்.
ஓகே, அந்த சேனலையும் நீங்கள் சொன்னீங்கன்னா நல்லாயிருக்கும்.
Vetrivel Millet.
Vetrivel millets நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். நான் சேனலில் கீழே வந்து அதை போடுறேன்.
Sure. Sure, sure sir.
அதை போட்டிங்கன்னா அதிலே நீங்கள் ப்ராடக்ட் எப்படி பண்ணணும்னு பார்க்குறீங்க.
Okay, okay, okay sir. Sure.
போட்டிருக்கீங்களா?
ப்ராடக்ட் பண்ற வீடியோ நான் இது வரைக்கும் போடல. பட் ஆனா வீட்ல நான் எப்படி பேக்கிங் பண்றேன் அப்படின்றத மட்டும் நான் வீடியோ போட்டிருக்கேன்.
ஓ இல்லை, ஓவர்
என்னங்க சார்? ஸ்ப்ரவுட்ஸ் இல்ல சார்.
இல்லை, ஓவர் காண்டாக்டில், அதாவது உங்கள் காண்டாக்ட் பண்ணால் நீங்கள் எல்லாம் சொல்லி தருவீங்க.
கண்டிப்பா சொல்லி தருவேன் sir.
Right, thank you, thank you.
Thank you so much. வேற ஏதாவது வேணுமா சார்?